Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்துடைய பிற்பகுதி சூப்பராக இருக்கும். அதாவது இப்போது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியவே பார்க்க போகிறார். ஒரு 6 மாதமாக தனுசு ராசிக்காரர்கள் பெரிய அளவில் நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கடன், நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸில் போய் மாட்டிக்கிட்டது, அல்லது ஏதாவது ஒரு வகையில் செட்பேக்கு, வேலையில் நிம்மதி, வேலையே இல்லை, வேலை இருந்தால் சம்பளம் இல்லை, அல்லது மேலதிகாரியோட சண்டை சச்சரவு, என்னோட திறமைகள் மதிக்கப்படலை, எனக்கு சரியாக வாய்ப்பு கிடைக்கல, மீடியாவில் வரணும் அவங்களுக்கு சரியாக சக்ஸஸ் இல்லை, ஊடகத்தில் வரணும், பெரிய திரையில் வரணும், சின்ன திரையில் வரணும், இந்த மாதிரியான எல்லா அமைப்புகள்லையும் ஆசைப்பட்ட மாதிரி நடக்காத ஒரு அமைப்புகள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறனால உங்களுக்கு நல்லா இல்லைங்க. ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது எப்போயுமே கடன் நோய் அமைப்புகள் கண்டிப்பாக வந்துடும். அவர்கள் எல்லாருக்குமே அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நல்லவைகள் நடக்காத அமைப்புகள் இருக்கின்றன. இவர்கள் எல்லாருக்குமே மாறக்கூடிய அமைப்புகள் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குருப்பெயர்ச்சி 7ஆம் இடத்திற்கு வர்றதுனால நல்லையாக தான் நடக்க போகுதுங்க. ஐயா அர்த்தாஷ்டம சனி வேறு சொல்கிறாங்களே, இப்போ தாங்க சனி 3ல் இருந்தார், டக்குன்னு 4க்கு மாறுறாருங்களே, அது எதனா வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல மாறக்கூடிய சனி வீடு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவலைகளை வைப்பார். வீட்டு கடனுக்கு இஎம்ஐ கட்ட முடியாமா அப்படின்ற டவுட்டில் இருக்கிறவங்களுக்கு மொத்தமாகவே கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு கடனை அடைக்கக்கூடிய அமைப்புகளை அவர் செய்வார். அம்மா அப்பாவை விட்டு பிரிப்பார். சில பேர் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள், சில பேர் தனி குடித்தனம் போகக்கூடிய அமைப்புகள் என்ன அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக வருங்க. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இல்லை என்பது தான் உறுதியாக ஒன்று. ஆகவே இளைய பருவத்து அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காசு பணம் வரக்கூடிய அமைப்பு, அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. கடந்த காலத்தில் சோதனைகள் ரொம்ப இருந்தவங்க, கடனை கட்ட முடியாதவருக்கு வாய் வார்த்தைகள் எல்லாமே வாக்குறுதிகள் எல்லாமே பலிக்க முடியாத தன்மைகள் இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த அமைப்பு நல்லா விளக்கக்கூடிய அமைப்பு. பெரியவர்களுக்கு பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி ஆகக்கூடிய அமைப்பு, பேரன் பேத்திகளை கண்ணால் பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போன்ற அமைப்புகளுக்கான சில மாற்றங்கள், வெளிநாடு போய் பேரன் பேத்திகளை பார்த்துட்டு வந்துடுவோம், பிள்ளைங்களை பார்க்க முடியல என்கின்ற மாதிரியாக தூர பயணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வசதிகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வேலை இல்லாதவர்கள், வேலை சரியில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இந்த மே மாதத்திற்கு பிறகு வருகிறது. ஆகவே வருடம் முழுவதுமே ஒரு சீரான வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இப்போ உண்டுங்க. பெரிய அளவில் அர்த்தாஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். 4ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்திலிருந்து அவர் இருந்தாலும் கூட அதற்கடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு வந்துடுறாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு முயற்சிகளை பலிக்க வைக்கக்கூடிய தன்மை, தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக 2024ஆம் ஆண்டு தைரியமும் தன்னம்பிக்கையும் இழந்திருந்தவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு அமையும். மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த 7 மாதங்கள் சூப்பராக இருக்குங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய, பணவரவுகள் சரியாக இருக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக ஆண்டாக அமைந்திருக்கிறதுங்க 2025ஆம் ஆண்டு. அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் அவங்கவுங்க வயதிற்கு ஏற்றாற் போல.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.